கண்ணி சுபத்திரா மின்னலொளி,
ஆ
அண்ணா
இத்தனை அர்ஜுன தேவிமார் எட்டு பேரும் சேர்ந்து அபயம் என்று அழைக்கிறீர்கள்.
ஆமா ஆமா.
தங்கா அர்ஜுன தேவி மாற யமுனா நதிக்கரையில் அர்ஜுன தேவி மாற யமுனா நதிக்கரையில் என்றும் அவையும் என்ன தங்கை மாறு.
ஆ சுபத்ரா
தங்கா பாஞ்சாலி, என்றுமே ஐவருக்குள்ள இருப்பாய்.
ஆ ஆ
இன்று பார்த்தால் புது வினோதமாகவே உன் சகோதரிகளை அனைவரை கூட்டிக் கொண்டு ஐவரை பிரிந்து யமுனா நதிக்கரை என்று அபயம் என்கிறார்.
ஆமா. ஆ ம் ஆ ஆ
இந்த நதிக்கரை உனக்கு என்ன அபயம்?
அண்ணா, இன்று தினத்திலே பார்த்தா அண்ணா, வருடத்துக்கு ஒரு முறை கவரை பூஜை செய்வது எங்களுடைய பழக்கம்.
சரி, உண்மை.
அப்படி பூஜை செய்யும் போது எல்லா நாட்டிற்கும் நிருபத்தை எழுதினோம். எல்லா தங்கமார்கள் வந்தார்கள்.
சரிம்மா.
என்னுடைய தங்கை என்று சொல்லக்கூடிய மின்னலோடு வந்திருப்பாருங்க. அவளை கோலத்தை பாருங்க.
மின்னலொளி மேகராஜ செல்வியே, என்ன வளையல் இருந்திருக்கிறார், பூ இருந்திருக்கிறார், பொட்டு இருந்திருக்கிறார்,
அண்ணா கோவிந்தா
ஆமா
என்ன காரணம்?
நாராயணா, இந்த உன்னுடைய தந்தையாரை காக்கக்கூடிய கடமை உன்னுடைய கடமை அண்ணா.
என்னமா காப்பாத்துறது? என்ன நடந்தது?
அண்ணா, அவன் மறைச்சு மறைச்சு சொல்றான்னா, அதாவது மேகமண்டலத்துக்கு இவளை போய் பார்க்க வேண்டும் என்று சொல்லி கணவர் சென்றார்கள்.
சரி, உண்மை.
அப்படி செல்கிற போது இவர் என்ன செய்திருக்கிறார்?
என்ன செய்திருக்கிறார்?
அதாவது கணவர் வர வேண்டும் என்று நாற்பத்தி எட்டு நாள் அதாவது பூஜை செய்து கொண்டிருந்திருக்கிறார்.
ஆஹா,
ஓ மண்டலம் நாற்பத்தி எட்டு மண்டலம் பூஜையை பூர்த்தி செய்யணும் அப்படின்னு கணவர் வர வேண்டும் வர வேண்டும் என்று பூஜை செய்திருக்கிறார்.
சரிம்மா. ம், சரிம்மா.
கணவர் போயிட்டு மேகமண்டலத்தில் போயிட்டு இவரை பார்க்கும் போது இன்னும் பூஜை நிறைவேறல ஈருன்னு சொல்லியிருக்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
ஆஹா, சரி. போதி சற்று பொறுங்கள்.
இவன் சக்காளி பாக்குற பாரு, முழிக்கு முழிய
அண்ணா பாரு அண்ணா.
ஓலுக்கு வந்த குரங்கு மாதிரியே பார்த்துருக்கிறா பாரு. சக்கல பண்ணதெல்லாம் பண்ணிக்கணும்.
அண்ணா
சரி.
இதெல்லாம் பண்ணிட்டு இவர் என்ன பண்ணிக்கிறா?
என்ன செய்திருக்கிறார்?
பூஜையை நிறுத்தி எப்படியாவது இவர் கிட்ட சேரணும்னு நினைக்கிறான். இவர் கிட்ட சேர இவ பிடிச்சு என்ன பண்ணிக்கிறா? பிடிச்சு தள்ளன உடனே அதாவது தூணில போய் இடித்து, அதாவது இது ரத்தப்பட்டு கன்னத்துல காயப்பட்டு இருக்குது, விண்ணமாயிடுச்சு, ஒரு அளவுக்கு குறைஞ்சு விட்டது.
சரி, இடித்து ஆஹா கன்னத்தில் விண்ணமாகிவிட்டது. சரிம்மா சரிம்மா.
இனிமே இவர் இடத்துல வரமாட்டேன் அப்படின்னு சத்தியம் போட்டு போயிட்டுன்னு எங்கிட்ட வந்து முறையிட்டு இருக்கிறான்.
ஆஹா,
அண்ணா பாருண்ணா.
இதுக்கு என்னன்னா, இதுக்கு என்ன ஏற்பாடு நீங்க தானா சொல்லணும்னா.
படியா
எங்களுக்கெல்லாம் ரொம்ப மனசமா கஷ்டமா இருக்குது.
ஆஹா.
இனிமேல் அந்த முப்பத்தி ரெண்டு அழகை நாங்க எப்படி பார்ப்போம்?
பார்ப்பதி
அவர் அழகை எப்படியே நாங்க என்னைக்கு பார்க்க போறோம்?
பார்க்க போறோம்.
ஏதோ அதாவது வானத்திலே மற்றம் இருந்தாலும் அவருக்கு ஒரு மற்றம் இல்லையே. ஒரு மற்றம் பண்ணிட்டால் இந்த சக்காலத்தி பண்ணதெல்லாம் பண்ணிவிட்டு உன் சூத்து முன்னாடி வந்து வந்து நிக்கிற
ம்
பின்னாடி பின்னாடி நிக்கிற பாரு.
பாரு.
தங்க
இதுக்கு தானா நீ தானா ஆறுதல் சொல்லணும்.
அப்படியா?
ஆமா.
அல்ல சுபத்திரா நாகக்கண்ணி தங்கி துரோபதையால சுபத்திரா நாகக்கண்ணி தங்க துரோபதையால தாமோதரன் நாரதல் கெழும் கெழும்.
ஆ
சுபத்திரா என்ன சோகம்?
நல்லா சவுண்டா பேசுறியே.
ஆனால் நாகக்கண்ணி திரௌபதி,
ஆஹா.
அண்ணா.
ஆனால் உன் கணவனாகப்பட்டவர் அங்கே மின்னல் மேக மண்டபத்தில் இருந்து
ஆ ஆ
ஆஹா.
நேரா சுபத்திர வீட்டுக்கு தான் வரான்.
சரி சரி.
சரியா?
ஓ, என்னோட வீட்டுக்கு.
உன்னுடைய அரண்மனைக்கு தான் வருகிறான்.
சரிங்க அண்ணா.
ஆ ஆ
ஆனால் இந்த ஏழு பேரும் சரி, யாருமே வீட்டில் இடம் கொடுக்க கூடாது,
ஆ ஓ, யார் வீட்டிலுமே அவரை சேர்க்க கூடாது.
இடம் கொடுக்க கூடாது.
சரி.
அப்படி ஏன் என்றால் ஏன் என்ன மறுக்கிறாய் அப்படின்னு அர்ஜுனன் கணவன் கேட்பார்.
ஆ ஆ கேட்டா என்ன சொன்னோம்?
அதுக்கு பதில் என்ன உரைப்பு தெரியுமா? முதலாக சென்று என் தங்கை முன்னிலை பார்த்து விட்டு வா, பிறகு நான் வருகிறோம்.
ஆ போய் முன்னில் வலிக்கிட்டு சேர்ந்துட்டு அப்புறம் வந்து எங்க வீட்டுக்கு வாங்க அப்படின்னு நாங்க சொல்லணும்.
ஆமா, பிறகு நான் பார்த்துக் கொள்கிறேன்.
சரி. அப்ப நாங்க எங்க போனோம்?
நேரா அவர் அவர் அரண்மனை சென்று விடு.
ஆ ஆ சரி.
சுமங்கலை பூஜை முடிந்து விட்டது. சரியா? ஆனால் சுமங்கலை கௌரி பூஜை முடிந்து விட்டது.
ஆ ஆ
இந்த கௌரி பூஜை நான் அது காப்பா அருள் கொடுக்கிறேன்.
சரி.
இருந்தால் அவர் அரண்மனைக்கு சென்று விடுங்கள்.
ஆ ஆ வருவா.
அர்ஜுனாகப்பட்டவன் நேரா சுபத்திர வீட்டு வருவான். சுபத்திர வந்தவனுக்கு நாகக்கண்ணி வருவான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ம் ஆ
அப்புறம் முன்வீடு வருவான். அத்தனை பேர் வீட்டுக்கு வருவார். வரும்போது அனுமதி கொடுக்கார்கள், இடம் கொடுக்கார்கள். அவர் அவர் வீட்டுக்கு சென்று விட்டு முதலாகவே என்ன செய்கள், நாகலோகம் முன்னுரை சென்று விட்டு பிறகு வர சொல்லுங்கள்.
ஆ அப்படியே உன்னுடைய
பிறகு நான் பார்த்துக் கொள்கிறேன்.
அப்படியே ஆகட்டும் அண்ணா.
சித்தம் ஆகட்டானா நாங்கள் அவர் அவர் அரண்மனை போகிறோம்.
சென்று வாருங்கள்.
ஆகட்டும் முடியா.
அறிவியல் சபையர்களே, இப்ப பார்த்தார் அர்ஜுன மகாராஜனாகப்பட்டவன் மின்னலொளி பிடித்து செல்லவாம்.
சபையார்களே, ஆ மகாராஜா கட்டவர் நல்லவும்.
மின்னலொளி சபதம் கூறிவிட்டார்.
ஆ ஆ
ஆஹா, மின்னலொளி முப்பத்தி ரெண்டு அழகோடு நான் வரமாட்டேன் அப்படி என்று நீ மட்டும் தான் மனைவியா?
வரமாட்டேன். ஆ மனைவியா நாயகி ஏழு பேர் இருக்கிறாங்க.
எனக்கு என்னுடைய அருமை நாயகி என்னுடைய காதலி இருக்கிறாள்.
ஆ ஆ
ஆமா, அது நான் சேர்த்துக் கொள்கிறேன் அப்படின்னு நேரா சுபத்திர தேடி வருகிறார்.
வருகிறார்.
பிறகு கதை தொடரும்.
அதை தொடரும்.
கொஞ்சம் வாயா வாயா நான் ரேப் பண்ணிட்டான்.
ஏய், போது.
ஏய், ஆஹா, ஆமா, என்ன செய்யணும்?
ஆனால் நம்ம என்ன செய்ய வேண்டும்? டேய், மின்னல் ஒளி போனா போது, இன்னும் ஏழு பேர் இருக்கிறார்கள்.
ஓய், போனா போகுது. அந்த கண்டார் ஓடி போனா போட்டும், மின்னல் ஓடி போட்டும்.
டேய், ஆ, அதனால சுபத்திரை இருக்கிறது, நாகக்கண் இருக்கிறது, போகவது இருக்கிறார்.
ஆமா, சுபத்திரை நாகக்கண்ணி போக வந்திருக்கிறாள்.
அதாவது என்ன தெரியுமா?
ஆஹா, சித்ராங்கதை இருக்கிறாள்.
சித்ராங்கதை, அல்லி, பவளக்குடி, பெரிய பெரிய அழகெல்லாம் இருக்கிறாங்க.
அல்லி பவளக்கொடி அழகு நலன் தீமை.
இரு, இதுக்கு மேலதான் இருக்குது இல்லையா?
ஐயோ ஐயோ,
அதனால இப்போ எங்க போகணும்?
ஆமா ஆமா, நான் ஓடி போய் பையக்கார மாத்திரை வாங்கி வந்துட்டா.
சுபத்திரனுடைய அரண்மனை போகணும். எங்க? அதெல்லாம் வேணாம், நான் பார்த்துட்டு வந்துடலாம்.
சரி, வாடா வா, போறதுக்கு எப்படி இருக்குதோ அங்க நான் சாப்பாடு.
போலாமா? இல்ல இல்ல. இந்த சுபத்திரை மனத்தே.